Hi guys, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் அம்மாவோட ஸ்பெஷல் புதினா சிக்கன் எப்படி ரொம்ப ஈஸியாக பண்ணலான்னு பார்க்கலாமா? வாங்க பார்க்கலாம். அதுக்கு ஒரு மிக்சர் ஜாரில் ஒரு கால் கை அளவுக்கு மிளகு சேர்த்துக்கோங்க. ரெண்டு பச்சை மிளகா நாங்கள் இன்றைக்கி எடுத்திருக்கோம். உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ற மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு ஏழுலேருந்து எட்டு முந்திரி பருப்பு போட்டுட்டு ரெண்டு கை ஃபுல்லாக ஃப்ரெஷ்ஷான புதினா ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு லைட்டாக தண்ணி விட்டு அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. எடுத்து வச்சதுக்கப்புறம் ஒரு கடாயில் நல்லெண்ணெய் விட்டுக்கோங்க. நீங்கள் நார்மல் எண்ணெய் கூட விட்டுக்கலாம். நல்லெண்ணெய் விட்டால் இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். நல்லெண்ணெய் விட்டுட்டு ஒரு பத்துலேருந்து பன்னெண்டு சின்ன வெங்காயம் கட் பண்ணி ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம வாஷ் பண்ணி வச்சுருக்க ஹாஃப் கேஜி, நாங்கள் இன்றைக்கி ஹாஃப் கேஜி எடுத்திருக்கோம். அந்த ஹாஃப் கேஜி சிக்கனை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இது கூட ஆட் பண்ணிக்கலாம். இது வந்து சிக்கன் உடையாமல் லைட்டாக பரட்டி விட்டுருங்க. பரட்டி விட்டுட்டு இந்த மாதிரி கொஞ்சம் அதோட கலர் மாறினதுக்கப்புறம் நம்ம வந்து நமக்கு வேணுங்கிற அளவுக்கு சால்ட் ஆட் பண்ணிக்கலாம். சால்ட் போட்டுட்டு தட்டு போட்டு மூடி வச்சுடுங்க. அது தட்டு போட்டு மூடி வைக்கிறப்பவே சிக்கன்லேருந்து கொஞ்சம் தண்ணி விடும் இல்லையா, அந்த தண்ணியிலேயே சிக்கன் நல்லா வெந்துடும். நம்ம எக்ஸ்ட்ரா தண்ணி ஊற்றணும் அப்படின்லாம் எதுவும் கிடையாது. சிக்கன் ஈஸியாக வெந்துடும். ஸோ தண்ணி எதுவும் ஊற்ற வேண்டாம். பாருங்கள், நான் சொன்ன மாதிரி முக்கால்வாசி வெந்துருச்சா? இது வெ இந்த ஸ்டேஜில் நம்ம ஆல்ரெடி அரைச்சி வச்சுருக்கோம்ல அந்த புதினா பேஸ்ட்டு, அது உள்ளே ஆட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு கிரேவி மாதிரி கன்சிஸ்டன்சி வேணும்னா நீங்கள் தண்ணி ஊற்றி அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இல்லை வேண்டாம் எனக்கு கொஞ்சம் ட்ரையாக இருந்தால் பிடிக்கும் அப்படின்ற மாதிரி இருந்துச்சுன்னா நீங்கள் தண்ணி எதுவும் ஊற்ற வேண்டாம். அந்த பேஸ்ட்லேயே நீங்கள் சிக்கன் போட்டுட்டு நல்லா வதக்கி விட்டுருங்க. எங்களுக்கு இன்றைக்கி கொஞ்சம் கிரேவி மாதிரி வேணும், அதனால் நாங்கள் கொஞ்சம் தண்ணி ஊற்றி அட்ஜஸ்ட் பண்ணியிருக்கோம். அப்புறம் தட்டு போட்டு மூடி வச்சுடுங்க. சிம் கொஞ்சம் சிம்முக்கு கொஞ்சம் அதிகமாக அந்த மாதிரி ஃப்ளேமில் வச்சுடுங்க. ஒரு டைம் கலந்து விட்டுட்டு மறுபடியும் தட்டு போட்டு மூடி வச்சுடுங்க. அப்போ தான் நமக்கு நல்ல எண்ணெய் பிரிஞ்சு மேலே வரும். அந்த டைமில் அவ்வளோதான், நம்மளோட ஸ்பெஷல் ingredient ஒன்று இருக்குது, அதை நம்ம ஆட் பண்ண போகிறோம். அதை நான் சொல்கிறேன். பாருங்கள், நான் சொன்ன மாதிரி எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சா? இப்போ தான் நம்மளோட ஸ்பெஷல் ingredient நம்ம போட போகிறோம். அது என்னன்னா ஃப்ரெஷ்ஷாக நம்ம வீட்டிலையே அரைச்ச மிளகு. ஏன்னா பெப்பர் பவுட்ரு போடலாம், ஆனால் நம்ம வந்து வீட்டில் அரைச்ச பவுட்ரு மாதிரி வரும் வராதுல்ல, நல்லா அரோமா கொடுக்கும். அது இன்னும் டேஸ்ட்டை வந்து என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்கும். ஸோ அதுதான் ஸ்பெஷல் ingredient. அதை போட்டுட்டு ஒரு ஒரு டைம் கலந்து கலந்து விட்டுட்டிங்கன்னா அவ்வளோதான், நம்மளோட அம்மாவோட சிக்னேச்சர் டிஷ்ஷான புதினா சிக்கன் வந்து சூப்பர் ரெடி ஆகிடுச்சு. இது யார் வேணால் ட்ரை பண்ணலாம், ரொம்ப ஈஸியாக முடிஞ்சிடும். நீங்கள் வீட்டில் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். Okay, bye.